அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 2/10/2024 புரட்டாசி மாத மகாலய அமாவாசை. முன்னோர் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க முதல் நாள் இரவே உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த பொருட்களை எடுத்து வைங்க. வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளும் உங்களுக்கு கிடைக்கும், குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நாளை இரவு நீங்கள் எடுத்து வைக்கணும். செவ்வாய்க்கிழமை 1/10/2024 இரவு 8 மணிக்கு மேலே ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்து அந்த துணியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி, ஒரு 1 ரூபாய் நாணயம், ஒரே ஒரு விரலி மஞ்சள். உங்கள் வீட்டில் ஏதேனும் தங்க பொருட்கள் அல்லது வெள்ளி பொருட்கள் இருந்ததுன்னா அது ஒரு சிறிய திருகாணியாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா கொலுசாக இருக்கலாம், மோதிரமாக இருக்கலாம், இல்லை கோல்டு காயினாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு தங்க பொருளை எடுத்து வைக்கணும். தாமரை மணி விதை அல்லது ருத்ராட்சம் அல்லது ஸ்படிகமணி மாலை, ஜபமணி மாலைகள் எது இருந்தாலும் அதை அந்த பச்சை அரிசியோடு சேர்த்து வச்சுட்டு ஒரு சிறிய மூட்டையாக கட்டி பூஜையில் வச்சுருங்க. மறுநாள் காலை அமாவாசை அன்னைக்கு காலையில் எழுந்ததும் தீபம் ஏற்றிட்டு அந்த மூட்டையை தொட்டு கும்பிட்டுட்டு அதை கொண்டு போய் அரிசி பாத்திரத்துக்குள்ளே வச்சிருங்க. அமாவாசை முடிந்த மறுநாள், அதாவது 1/10 அன்னைக்கு அந்த மூட்டையை எடுத்து வைக்க போகிறீங்க. அமாவாசை அன்னைக்கு காலையில் விளக்கு பொருத்தி சாமி கும்பிட போகிறீங்க. மறுநாள் காலையில் அந்த மூட்டையை திறந்து அரிசி அரிசி பாத்திரத்தில், மற்ற பொருட்களை பணம் வைக்கிற இடத்துல, விரலி மஞ்சளை ஒரு சின்ன மஞ்சள் துணியில் கட்டி நிலைவாசலில் கட்டிடுங்க. அதற்கு அடுத்த அமாவாசை அந்த விரலி மஞ்சளை எடுத்து கொண்டு போய் ஏதாவது விருட்சத்துக்கடியில் போட்டுருங்க. இப்போ நான் சொன்ன பதிவை ஒரு முறைக்கு இரு முறை கேட்டு செய்யுங்க. அதாவது அதில் என்னென்ன பொருட்கள் வைக்க சொல்லியிருக்கேன், எந்த நேரத்தில் வைக்க சொல்லியிருக்கேன், எல்லாமே கேட்டு செய்யுங்க. அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். புரட்டாசி மகாலய அமாவாசை என்று செய்ய வேண்டிய நிறைய பரிகாரங்கள் இருக்குது, இன்னும் நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதை பற்றி நான் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், மகாலய அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.